நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். ஒரே வெப்பமாக இருக்கும்பிங்க, அதற்காக தான் இன்னைக்கு வெப்பவியலை வெளியிடலான்னு ஒரு ஆர்வத்தில் வெப்பவியல் பற்றி பல்வேறு தகவல்களை உங்களுக்கு வழங்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுடன் மேலும் பல தகவல்களை உங்களை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். வாங்க வெப்பவியல் பற்றி பார்ப்போம். வெப்பம் என்பது என்ன? வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல் ஆகும். ஒரு பொருளின் வெப்பநிலை 1 K, அதாவது 1 கெல்வின் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படும்? வெப்ப ஏற்பு திறன். தன்வெப்ப ஏற்பு திறன் என்பது என்ன? 1 கிலோகிராம் எடையுள்ள பொருளின் வெப்பநிலையை 1 கெல்வின் K உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றல் தான் தன்வெப்ப ஏற்பு திறன் என்று பெயர். பாதரசத்தின் தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? 140 ஜூல் கிலோகிராம் -1 K -1. நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? 4180 ஜூல் கிலோகிராம் -1 K -1. திடப்பொருள் திரவம் மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? அது உருகுதல். எடுத்துக்காட்டு ஐஸ் கட்டி. திடப்பொருள் வாயுவாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? பதங்கமாதல். திரவ பொருள் திடப்பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? உறைதல். திரவ பொருள் வாயுவாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? ஆவியாதல். வாயு பொருள் திரவ பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? குளிர்தல். பதங்கமாதல் என்பது என்ன? இந்த பதங்கமாதல் கூடிய பொருள், அந்த திட பொருள் திரவமா மாறாம நேரடியா வாயுவா மாறிடும். இதுதான் பதங்கமாதல்னு பேரு. பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு எவை? என்ன? கற்பூரம், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சூடம், அயோடின், நாப்தலின், அதாவது இந்த அந்து உருண்டை அது, அப்புறம் அம்மோனியம் குளோரைடு, இதெல்லாம் பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் நேரடியாக திட பொருளாக இருக்கும், அப்படியே திரவ பொருளாக மாறாமல் நேரடியாக வாயு பொருளாக மாறக்கூடிய பொருள்கள் பதங்கமாகும் பொருட்கள் ஆகும்.
வெப்பநிலையை அளப்பதற்கான அளவை கண்டுபிடித்தவர் யாருன்னா கெல்வின் பிரபு. அதனால தான் அளவீடெல்லாம் கெல்வின்னு சொல்றோம். அடுத்து முதல் ஹைட்ரஜன் பலூனை வடிவமைத்தவர் யார்? Jacques Charles. நல்லியல்பு வாயு சமன்பாடு என்ன? PV equal to nRT. PV equal to nRTங்கிறது நல்லியல்புக்கான வாயு சமன்பாடு. அடுத்து சூரியன் வினாடிக்கு எவ்வளவு வெப்ப ஆற்றலை வெளியிடுகிறது? 3.8 × 10 26 ஜூல் ஆற்றலை வெளியிடுது. சூரியனின் நடைபெறும் வினை என்ன? அணுக்கரு இணைவு வினை. அங்க ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் இணைவதனால ஹீலியம் வாயு அதிக அளவு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இங்க அணுக்கரு வினை இணைவு வினை நடைபெறுவதா கண்டுபிடிச்சிருக்காங்க. நேத்தி கூட சூரிய கிரகணம் நடைபெற்றது. அந்த சூரிய கிரகணத்தப்ப இது போன்ற ஆய்வுகள் தான் அதிக அளவு உலகெங்கும் நடத்தப்படுகின்றன. வெப்பநிலையை அளவிட பயன்படும் கருவி எது? வெப்பநிலை மானி. பொருள்கள் வெப்பம் படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது என்னவாகும்? வெப்பம் படுத்தும் போது விரிவடையும், குளிர்விக்கும் போது சுருங்கும். வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகு எவை? மொத்தம் 3 விதமான அலகை பயன்படுத்துறாங்க. ஒன்று ஃபாரன்ஹீட், ரெண்டாவது செல்சியஸ், மூணாவது சென்டிகிரேட். வெப்பநிலை மானிகளில் பயன்படும் தனிமம் எது? பாதரசம். இந்த பாதரசத்தை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா அதுக்குன்னு சில காரணங்கள் இருக்கு. அதை கண்ணாடியில் ஒட்டாது, அப்புறம் வெப்பத்தை எளிதில் கடத்தும், அதோட பெருக்கம் எளிதில் தெரியும். இதெல்லாம் ஒரு காரணம். வெப்பநிலை மானிகளில் பாதரசம் பயன்பட காரணம் என்னன்னா, முக்கியமான காரணம் வெப்பத்தை எளிதில் கடத்தும். மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை எவ்வளவு? செல்சியஸ்ல சொன்னா 36.9 டிகிரி செல்சியஸ். ஃபாரன்ஹீட்ல சொன்னோம்னா 98.4 ஃபாரன்ஹீட் எஃப். அடுத்து வெப்பம் எத்தனை வழிகளில் பரவும்னா 3 வழிகளில் பரவும். வெப்பம் கடத்துதல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீசல். இப்படி 3 முறையில் வெப்பம் பரவுது.
அடுத்த ரயில் தண்டவாளங்களில் பார்த்தோம்னா இடைவெளியில் சிறு சிறு இடைவெளி விட காரணம் என்னன்னா வெப்ப விளைவு தான். அதாவது கோடை காலத்தில் அந்த வெப்பத்தினால் இரும்பு விரிவடையும் அல்லது குளிர்காலத்தில் சுருங்கும். அப்படி கோடை காலத்திலேயோ அல்ல குளிர்காலத்திலேயோ விரிவடையும் போதோ சுருங்கும் போதோ அந்த தண்டவாளங்கள் நெளிந்து போயிடலாம் அல்லது வளைந்து போயிடலாம் அல்லது விரிசல் எட்ட ஏற்பட்டு விபத்து ஏற்படலாம். ஸோ அதற்காக தான் ஒரு சின்ன இடைவெளி விட்டிருப்பாங்க. அடுத்த கோடை காலங்களில் வாகன டயர்கள் வெடிக்க காரணம் என்ன? நம்ம நிறைய காற்று இருந்தால் நல்லா வண்டி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஃபுல்லாக அடித்து வச்சுருப்போம். ஆனால் வெப்பத்தினால டயரில் உள்ளார உள்ள வாயுக்கள் விரிவடையும். அப்போ அதால் தாங்க முடியாமல் அந்த டயரு வெடிச்சிடுது. அதனால தான் கோடை காலத்தில் கொஞ்சம் குறைவாகவே காற்றை அடித்து வச்சுக்கணும். இல்லைன்னா வெப்பத்தினால் டயரில் உள்ள வாயுக்கள் விரிவடைந்து டயர் வெடிச்சிடும். இரு பொருள்கள் தொட்டுக்கொள்ளும் போது மூலக்கூறுகள் இயங்காமலே வெப்பம் பரவும் நிகழ்ச்சியின் பெயர் என்னன்னா வெப்பம் கடத்தல். நண்பர்களே, நாம் இன்று பகுதி 1ல் வெப்பவியல் என்ற தலைப்பின் கீழ் பாடங்களை பார்த்துருக்கோம். இந்த பாடம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய வெப்பவியல் சார்ந்த கருத்துக்களில் பகுதி 1ஆக இன்று கொடுத்துள்ளோம். இது TNPSC group 2, 2A மற்றும் TNEB gangman exam மற்றும் 4th group VAO போன்ற தேர்வுகளுக்கு நிச்சயமாக இதிலிருந்து வினாக்கள் வரும். அதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.